வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து டுடேஸ் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குண்டு மல்லி இன்றைக்கி என்ன விலை நிலவரம், எவ்வளோ பூ நம்ம வந்து மார்க்கெட்டில் போட்டு அப்போ எவ்வளோ கிலோ கொடுத்தாங்க, கிலோவுக்கு எவ்வளோ விலை, பராமரிப்பு, கிரவுண்ட் ஃபெர்டிலைசர், மேல் ஸ்ப்ரே, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஃபியூச்சர் லாபம், இது எல்லாமே ஒரு முழு தொகுப்பாக பார்த்துடலாங்க. நம்ம சேனல் வந்து யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ, இது எங்களோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளுங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சேனலை. இன்னும் நமக்கு வந்து ஒரு 60லேருந்து 70 சப்ஸ்கிரைபர் தேவைங்க ஒரு 1K ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் தாங்க நம்ம சேனல் மானிட்டைசர் ஆகுதா இல்லையான்றது நமக்கு தெரிய வரும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சேனல் வந்து வாட்சிங் ஹவர்ஸ் கொஞ்சம் நிறையா வரணுங்க. நண்பர்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்கள் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்கக்கிட்டையும் ஷேர் பண்ண சொல்லுங்கள். இது வந்து ஒரு ஒரு திருப்தியான ஒரு இதுங்க மனசுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரெஸ் ஆகி அது நிறைய பேர் கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ ரியலி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு பிடிச்சமாக இருக்குது. இது வந்து இந்த ஒரு நோக்கத்துக்காக தாங்க இந்த இந்த விவசாயத்திலே வந்தேன். இந்த விவசாய சேனலும் ஆரம்பித்தது இந்த காரணத்துக்காக தாங்க. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விவசாயியாக இருந்து இன்னொரு விவசாயிகிட்ட கேட்கும்போது 100க்கு ஒரு 2 பேர் 3 பேர் தாங்க கொஞ்சம் ஓப்பனாக சொல்கிறாங்க. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அதை ஹிடன் பண்ணுறாங்க எல்லாத்தையும். ஓகே, அது நம்ம ஒன்றும் தப்பாக சொல்ல முடியாது. சரி, ஓகே, ஃபர்தர் நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வரலாங்க. இப்போ நம்ம மல்லி செடியை வந்து நான் உங்கள்கிட்ட ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிடுறேங்க. நம்ம வந்து யூஸ்வலாக வந்து நிறையா வீடியோவில் வந்து பதிவு பண்ணுறது தான். 4க்கு 4 வந்து இடைவெளி வச்சுக்கணும். ஒரு குழிக்கு வந்து 5 செடி, இப்போ 5 செடி நடலாம். ஜூன் மாதம் நட்டால் சால சிறந்ததுங்க. காரணம் கேட்டிங்கன்னா, ஜூன் மாதம் மழை பெய்யும். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம நட்டோம்னா செடிகளை வந்து நம்ம கொஞ்சம் காப்பாற்றி கொண்டு வர்றது, இளஞ்செடிகளை காப்பாற்றி கொண்டு வர்றது கொஞ்சம் பெரிய டாஸ்க்குங்க. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறது நல்லதுங்க. இப்போ நான் கூட வந்து ஒரு மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரு, மொத்தம் 4 ஏக்கர் பூ செடி இருக்கு இல்லைங்களா? இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் போடலான்னு பார்த்துட்ருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் டைம் இப்போ கொஞ்சம் எல்லாம் பிஸி ஷெடியூலாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் போடலான்னு பார்க்குறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறையா பெனிஃபிட் இருக்குது. அதில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பெனிஃபிட்டு நம்ம செடி வந்து மழை பெய்கிற மாதிரி தண்ணி கிடைக்கும், ரெய்னிங் மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியில் வந்து செம்பேனு, இலைப்பேனு, வால்பேனு, அப்புறம் சாறு உறிஞ்சிற பூச்சி, வெள்ளைப்பூச்சி, ஈ, கொசு, இது எல்லாமே இருந்ததுன்னா நம்ம மழை பெய்யும் போது அடிச்சுட்டு போய்ட்டோம் எல்லாமே. அப்போ நோய் தாக்கத்துலேருந்து காப்பாற்றலாம். இது வந்து ரொம்ப ஒரு எளிமையான ஒரு மெத்தடு தாங்க. இந்த மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் பயன்படுத்துகிறாங்க நிறையா பேர்.
அது <clears throat> ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது வந்து ரொம்ப எளிமையாகவும் இருந்தது. தண்ணி பாய்ச்சுற வேலை ரொம்ப முதல்ல மிச்சம். ஓகேங்க. இது அடுத்தது இப்போ 4க்கு 4 இடைவெளியில் ஒரு குழிக்கு 5 செடி நட்டாச்சுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு அடி உரமும் நம்ம கொடுக்கக்கூடாது, மேல் உரமும் நம்ம கொடுக்கக்கூடாது. ஆஃப்டர் 10 டேஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டம்பாஸ், டிஏபி, 20 20 0 13 குரோமரு, அப்புறம் இது குருணை, இது எல்லாமே சேர்த்து ஒரு செடிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 20 கிராம் தரலாங்க. அதிகமாக தந்துடாதீங்க, செடியெல்லாம் வந்து எரிஞ்சிருங்க, பார்த்துக்குங்க. அப்போது நம்ம ஒரு மாதம் ஒரு தடவை, இல்லை 20 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கொடுத்துட்டு வரலாம். அப்போ செடி வந்து நம்மளை மேலே பூஸ்ட் ஆகணும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நோய் தாக்கத்தில் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெலிபெட் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ரத்தனான்னு சொல்லிட்டு பிராண்ட் இருக்குது, டெலிபெட் கம்பெனிலே வந்து இருக்குது. இது ஃபங்கஸ் அண்ட் இன்செக்ட் ஆசிடுங்க இது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு செட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா அடுத்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா அசிபிட்டு மோனோகிரோடபாஸ், இது ஒரு செட்டு. அதாவது இந்த 10 நாள் இதை அடிச்சிங்க, அடுத்த 10 நாள் வந்து இந்த செட் அடிங்க. எல்லாம் 4 சேர்த்து வச்சு அடிச்சிடாதீங்க, ஹெவி டோஸாக போயிடும். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப் பவுட்ரு இருக்குது, அதுவும் வந்து நல்லாயிருக்கு. தைமோதேசியம்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கு. இது 6 மருந்து சொல்லியிருக்கேன். 6 மருந்து 3 செட்டாக நீங்கள் பிரித்து கூட அடிக்கலாம். ஒரு முறை இது, ஒரு முறை அதுன்னு சொல்லிட்டு. காரணம் கேட்டிங்கன்னா அட்லீஸ்ட் இந்த மருந்து நம்ம கொஞ்சம் செட் ஆகலாம், அடுத்த மருந்து செட் ஆகிடும். இந்த மாதிரி பண்ணுங்கள். அதேமாதிரி அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பாஸ், டிஏபி, 20 20 0 13 நீங்கள் எல்லாமே கலந்து 10லேருந்து 20 கிராம் வைக்கலாம். இல்லைன்னா ஃபேக்டாம்பாஸ் 20 கிராம் இந்த மாதம் வைங்க, 15-20 நாளில். அடுத்த 15-20 நாளில் டிஏபி வைங்க. அடுத்த 15-20 நாளுக்கு அப்புறம் 20 20 0 13 வைங்க. அதுமாதிரி பிரிச்சும் வைக்கலாம், தனித்தனியாகவும் வைக்கலாம், சேர்த்தும் வைக்கலாம். அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகளுக்கு வந்து ரொம்ப உகந்ததாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் பயன்படுத்துகிற முறை இந்த மாதிரி முறை தாங்க. அப்புறம் இந்த வெயில் காலத்தில் தண்ணி வந்து நம்ம செடிகளுக்கு வந்து முறையாக போகணும். அது மட்டும் நம்ம சிறப்பாக பார்த்துக்கணுங்க. ஒரு 3 to 4 month வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் உதிர்ந்து அதுக்கப்புறம் தாங்க நம்ம அந்த செடியை வந்து துளிர் அடிக்கும். துளிர் அடித்து நம்ம செடி பச்சை கட்டி ஒரு செடியாக உருவாகிறதுக்கே நமக்கு 4 மாதம் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் தாங்க நமக்கு வந்து அரும்பு கட்டும். இந்த அரும்பு கட்டுற காலம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பருக்கு நவம்பருக்கு முன்னாடி நவம்பருக்கு முன்னாடி அரும்பு வருங்க. நவம்பருக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மல்லி வராதுங்க. ஏன்னா அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பனி சீசன் இருக்கும். இப்போ நம்ம செடி வந்து மெச்சூர்ட் ஆகுது ஒரு 6 மாதம்னு வச்சிங்களேன். கரெக்டாக நவம்பர் 2ல மெச்சூர்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, 6 மாதம். அதுக்கப்புறம் பூ வராதுங்க. யாரும் ஒரி பண்ண வேணாம். ஏன்னா அந்த மாதம் பூ நமக்கு வந்து மல்லி வராதுங்க. அதனால தான் அந்த மாதம் பார்த்திங்கன்னா கிலோ வந்து 4000 ரூபாய், 3000 ரூபாய், 5000 ரூபாய் போகும். என்கிட்ட மல்லி எங்கேயுமே இருக்காது. ஆனால் அந்த சமயத்தில் நம்ம நல்லா பராமரிப்பு பண்ணி 1 கிலோ பூ வந்தால் கூட ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் நம்ம சம்பாரிச்சிடலாங்க. இப்போ நல்லா ஒரு 30 சென்ட்டில் ஒரு 3000 செடி நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நல்லா பராமரிப்பு பண்ணி வளர்த்த செடியில் நம்ம 28 கிலோ 25 கிலோ தாராளமாக எடுக்கலாங்க. இது எங்களுடைய பர்சனல் அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறதுங்க. இது எங்கேயுமே இல்லை. அதே போல் என்னை சார்ந்து என்னோடய நண்பர்கள் 4-5 பேர் இருக்காங்க இந்த விவசாயத்தில் பண்ணுறவங்க. அவங்களும் இந்த மாதிரி எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து நிச்சயமாக ஒரு ஏற்ற நல்ல ஒரு நம்ம குடும்ப செலவுக்கும் சரி, நம்ம வாழ்க்கைக்கும் சரி நல்ல ஒரு ஏற்ற பயிர். நேற்றைய விலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மல்லி வந்து 450 ரூபாங்க. ஒரு கிலோ மல்லி பாருங்கள், ஒரு 10 கிலோ போட்டால் என்னாச்சுங்க, 4500 ரூபா. ஒரு மாதம் நமக்கு 1.25 லட்ச ரூபா நமக்கு வருங்க. கூடவே செலவு இருக்குங்க. நம்ம செலவு நல்லா பண்ணணும், அடி உரம் நல்லா கொடுக்கணும், பூச்சி இல்லாமல் பார்த்துக்கணுங்க. அப்படிலாம் பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு நிச்சயமாக நல்ல லாபம். நம்ம ஒரு 30 சென்ட்டுக்கு என்னுடைய ஒப்பீனியன் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு 20லேருந்து ஒரு 25,000 இருந்தால் போதுங்க. இதுவே அதிகம்தான். பட் ஈவன் நம்ம ஆள் கூலி இதெல்லாம் நம்ம பிடிச்சா கூட 30,000 இருந்தால் போதுங்க. ஆள் கூலி, அடி உரம், மேலே ஸ்ப்ரே பண்ணுறது. மீதி நமக்கு ஒரு 90,000லேருந்து 80,000 நமக்கு நிகர லாபம். நம்ம குடும்பத்தை நம்ம வீட்டுக்கே கொண்டு போகலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு பயிருங்க. எல்லாமே நீங்கள் வந்து பண்ணலாம். இது வந்து நம்ம வந்து எல்லாமே எந்தமே ஒளிமறைவு கிடையாதுங்க. எல்லாமே வந்து உங்கள்கிட்ட ஓப்பனாக தான் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து பூன்னு சொன்னேன், என்ன காலத்தில் வரும்னு சொன்னேன். இப்போ ஒரு ஒரு ஆள் வந்து அதிகபட்சமாக 1 கிலோ 1 மணி நேரத்துக்கு எடுக்கலாம். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்க. 4 மணி நேரம் 5 மணி நேரம் பறிப்பாங்க. அதுக்கு மேலே பறிக்க முடியாதுங்க. ஏன்னா குனிஞ்சு பறிக்கணும், கை வந்து ஆக்டிவாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்களும் கொஞ்சம் டயர்ட் ஆகிடுவாங்க. ஸோ ஒரு ஆள் வந்து ஆவரேஜாக 4 கிலோ பிடிச்சிட்டு போங்களேன், அந்த மாதிரி பிடிக்கலாம். ஒரு கிலோவுக்கு வந்து 40 ரூபா வந்து கேட்குறாங்க. பட் எங்கள் சைடில் என்ன பண்ணுறாங்கன்னா, கிலோ கணக்கில் யாரும் வரதில்லைங்க. இப்போ எங்கள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் வருவாங்க வேலைக்கு. கிலோலாம் எவ்வளோ கிலோ பறிப்பாங்கன்னு தெரியாதுங்க. அவங்க பறிக்கிறதோட சரி. ஆனால் நம்ம வந்து 150 rupees per day ஒரு லேடிக்கு நம்ம கொடுத்துடணுங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பறிக்கிறோம். அப்புறம் கமெண்ட்டில் வந்து நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க, எப்படி நீங்கள் வந்து இங்கே இந்தியாவில் வந்து ஃபார்ம் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாருங்க. நிச்சயமாக வந்து நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேங்க. நான் வந்து இந்த ஃபாரினுக்கு வந்து 18 வருஷம் ஆகிட்டுருக்குங்க. இந்த 18 வருஷத்தில் நான் வேலை செஞ்ச எல்லா கம்பெனியும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே எம்என்சி கம்பெனிங்க, பெரிய பெரிய கம்பெனிங்க. இந்த பெரிய பெரிய கம்பெனியில் ஒரு நாள் கூட வந்து நான் போர்ட் ஆஃப் டைரக்டரை வந்து நான் பார்த்ததே கிடையாதுங்க. போர்ட் ஆஃப் டைரக்டர்னா they are in company owners. நான் ஒரு நாள் கூட அவங்க நான் பார்த்தது கிடையாதுங்க. But even they are running the business. நான் துபாயில் வேலை செய்யும் போதுங்க, அதனோட ஓனர் வந்து நெதர்லாண்டு சேர்ந்தவங்க. நான் வந்து அவங்ககிட்ட என்னோடய சீனியர்கிட்டலாம் நான் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தாங்களாம். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்து இனோகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு ஏதோ வந்துட்டு போனாங்களாம். ஃப்ரம் there to 40 வருஷமாக அந்த கம்பெனி ஓனர்ஸ் அங்கே வரவே இல்லைங்க. But still company running. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுனாங்க, நம்ம ஃபார்மிங்கை, நம்ம விவசாயத்தை நம்ம ஒரு கார்ப்பரேட்டை மாதிரி நம்ம மாற்றினா மட்டும்தான் we can success. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் ஆக்டிவாக இருக்கணும், நம்ம தான் சக்ஸஸ் பண்ண முடியும், நம்ம தான் அங்கே இருக்கணும்னா கொஞ்சம் கஷ்டங்க. Thank you so மச்ங்க. Please subscribe பண்ணுங்கள் சேனலுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.